Hello friends, welcome to So Happy.
வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? இன்றைக்கி எனக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து பரோட்டா தாங்க. இந்த பரோட்டாக்கு குருமா எதுவுமே தேவையில்லை. வாங்க எப்படி திங் சாப்பிட்றதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தை எடுத்து பரோட்டாவை நான் வந்து ஒன்றே முக்கால் பரோட்டா இருந்துச்சு, அதான் ரெண்டு பரோட்டா, அதில் கொஞ்சமாக பிச்சு தின்னுட்டேன். அதுக்கப்புறமா மீதி எல்லாம் சின்ன சின்னதாக பிச்சு போட்டு நல்லா பாலை வந்து நல்லா சூடுபடுத்தி அதிலே சர்க்கரையை போட்டு நல்லா கலக்கி வச்சுருக்கேன். அதை நல்லா ஒரு டம்ளர் பால் போல் நல்லா சேர்த்து விட்டுட்டு அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யை சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் போல் நல்லா ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து சும்மா சாப்பிட்டு பாருங்கள். செம்ம செம்ம செம்மையான டேஸ்ட்டாக இருக்கும்.
அருமையான டேஸ்ட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ நேரம் தான் வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்கிறது, அதான் எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். வீடியோ அதான் கார்னர் மாதிரிலாம் போயிட்டுருக்குங்க, சாரிங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சோ ஹாப்பி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எத்தனை பேர் இந்த மாதிரிலாம் சாப்பிட்ருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க.